மார்கழி மாதம் அதிகாலை பஜனை ஏன்? மார்கழி மாதம் வந்துட்டா அதிகாலை நான்கு மணிக்கு தெருவுல கேக்குற அந்த மெதுவான பஜனை சத்தம், கோவிந்தா கோவிந்தா, எப்பவுமே ஒரு கேள்வி வரும். மற்ற மாதங்களில் இல்லாம மார்கழியில் மட்டும் ஏன் இவ்வளவு சீக்கிரம் பஜனை? இது வெறும் பழக்கமா? இல்ல, இதுக்குள்ள ஆழமான ரகசியம் இருக்கு. இந்த வீடியோ முடியும் வரை பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் ஏன் தெய்வீகமா கருதப்படுது, அதிகாலை பஜனை உடம்புக்கும் மனசுக்கும் என்ன செய்கிறது, இத மிஸ் பண்ணினா என்ன இழப்போம் எல்லாமே தெளிவா புரியும். மார்கழி ஏன் சிறப்பு? மார்கழி மாதம் தமிழ் காலண்டர்லே ரொம்ப புனிதமான மாதம். புராணங்கள்ல சொல்லப்பட்ட ஒரு விஷயம் தெரியுமா? தேவர்களுக்கு ஒரு நாள் என்பது நமக்கு ஒரு வருடம். அதுல தேவர்களின் காலை நேரம்தான் மார்கழி மாதம். அதனாலதான் மார்கழி அதிகாலை என்பது தேவகால நேரம். இந்த நேரத்துல பூஜை, தியானம், பஜனை இவையெல்லாம் பல மடங்கு சக்தி தரும்னு சாஸ்திரம் சொல்லுது. அதிகாலை பஜனை ஏன் தூங்குற நேரத்துல? இப்போ நீங்க கேப்பீங்க, நல்லா தூங்குற நேரத்துல ஏன் பஜனை? அதுக்கு பதில் இருக்கு. பிரம்ம முகூர்த்தம், அதாவது காலை மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. இந்த நேரத்துல மனசு ரொம்ப அமைதியா இருக்கும். ஈகோ, ஸ்ட்ரெஸ், ஃபியர் எல்லாம் லோவா இருக்கும். சப்கான்ஷியஸ் மைண்ட் ஓப்பனா இருக்கும். இந்த நேரத்துல என்ன ஒலி கேக்குறோமோ அது நம்ம மனசுக்குள்ள ஆழமா பதியும். அதனாலதான் மணி ஓசை, பஜனை, நாம ஜபம் அனைத்தும் அதிகாலைதான். சயின்ஸ் கூட இத அக்செப்ட் பண்ணுது. இது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல, சயின்டிபிக் ஃபேக்ட். அதிகாலை நேரத்துல காற்று பியூர் ஆ இருக்கும், ஆக்சிஜன் லெவல் அதிகம், பொல்யூஷன் குறைவு. மார்கழி மாதம்தான் ஓசோன் மண்டலம் பூமிக்கு மிக அருகில் இருக்கும். மெதுவான பஜனை இசை பிரெயின் வேவ்ஸை ஆல்பா ஸ்டேட்டுக்கு கொண்டு வரும், ஆங்ஸைட்டி குறைக்கும், பிபி சர்க்கரை அளவு ஸ்டேபிலைஸ் ஆக உதவும். அதனால்தான் பாட்டி தாத்தா காலத்திலிருந்து மார்கழி பஜனை என்பது ஹெல்த் பிளஸ் டெவோஷன் கம்போ. அந்த பெண்கள் மார்கழியில் சீக்கிரம் எழுவது ஏன்? மார்கழி மாதம் சொன்னாலே பெண்கள் சீக்கிரம் எழுந்து கோலம் போட்டு பஜனை பாடுறது. இதுக்கு காரணம் தெரியுமா? ஆண்டாள் பாசுரங்கள், திருப்பாவை இந்த மாதத்துல பாடினா குடும்ப சாந்தி, நல்ல கணவன், மன நிம்மதி கிடைக்கும். அதனாலதான் மார்கழி என்பது பெண்களுக்கு ஒரு ஆன்மீக ரினியூவல். மார்கழி பஜனை மிஸ் பண்ணினா என்ன? இப்போ நீங்க யோசிக்கலாம், நான் பஜனை போகவில்ல, பெரிய பிரச்சனையா? பிரச்சனை இல்ல. ஆனா இந்த மாதத்துல கிடைக்கிற positive vibration, spiritual boost, mental clarity இதெல்லாம் நாமே அவாய்ட் பண்ணிக்கிறோம்னு தான் அர்த்தம். ஒரு பத்து நிமிடம் கூட போதும். கோவிந்தா நாமம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் அல்லது மெதுவான பஜனை கேட்டாலே போதும். இன்றைய வாழ்க்கையில எப்படி ஃபாலோ பண்ணலாம்? பிஸி லைஃபா இருந்தாலும் காலை சீக்கிரம் எழ முடியலனா ஃபோன்ல லோ வால்யூம்ல பஜனை ப்ளே பண்ணுங்க. வெளிய போக முடியலனா வீட்டுல ஒரு விளக்கு ஏற்றி ஐந்து நிமிடம் கண் மூடி கேளுங்க. முக்கியமா மனசோட கேட்டா போதும்.
இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். உண்மை ரகசியம்: மார்கழி அதிகாலை பஜனை என்பது கட்டாயம் இல்லை, பழக்கம் மட்டும் இல்லை. அது ஒரு ஆன்மீக ஆப்பர்ச்சுனிட்டி, மனசையும் உடம்பையும் சுத்தம் செய்யும் நேரம். இந்த மார்கழியில் ஒரு நாள் மட்டும் அதிகாலை பஜனை, பிரார்த்தனை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கே டிஃபரன்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கோவிந்தான்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்க குடும்பத்துக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஆன்மீக ரகசியங்களுக்கு நம்ம Tamil AstroloG சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.